ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள்ட்ட பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் ஆக போகுது, கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை தவெக தலைவர் விஜய் அவர்கள் இன்னும் ஏன் போய் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி இவர்கிட்ட கொஸ்டின் கேட்கறாங்க. அதுக்கு ரொம்ப கோவப்பட்டு சீமான் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அதை நீ அவங்ககிட்ட தான் அவர்கிட்ட தான் போய் கேட்கணும், என்கிட்ட போய் கேட்கிற, இதை தாண்டி அரசியலே இல்லையா, இதை பத்தி ஏன் பேசிட்டே இருக்கீங்க, அந்த விஷயத்தை பத்தி பேசுறது நான் அருவருப்பா நினைக்கிறேன், அருவருப்பான ஒரு விஷயமா நான் அதை நினைக்கிறேன், வேற ஏதாச்சும் இதை பேசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த கள்ளசாராயம் குடிச்சு இறந்தவங்க எல்லாருமே கொழுப்படுத்தி இறந்தான். ஆனா அவன் குடும்பத்துக்கு ஊக்கத்தொகை கொடுக்குறான், அந்த கொடுக்குறான், இதை கொடுக்குறான், குழந்தை வீட்டுக்கு ஒருத்தவங்களுக்கு அரசு வேலை கொடுக்குறேன்னு சொல்றான், என்னெல்லாமா சொல்றான். தூத்துக்குடியில இருந்த படு துப்பாக்கி சூடு வந்து ஏதாவது பேசுனீங்களா? இவ்வளவு பேர் பேசுறீங்க இல்லையா, அந்த விஷயத்துக்கு யாராவது பேசுனீங்களா? அதுக்கு யாராவது ஊக்கத்தொகை கொடுத்தீங்களா? அவங்க வீட்டுல யாருக்காச்சும் உதவி செய்யறேன்னு போய் நின்னீங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயம் நடந்துச்சு. இன்னைக்கு விவசாயி வந்து கண்ணீரோட நிக்கிறான். அவன் செஞ்ச அவனோட நெல்லை வந்து விற்க முடியாம கண்ணோட நிக்கிறான். அவன் யாருக்காக வந்து விவசாயம் பண்றான்? அவனுக்காகவா பண்றான்? எல்லாருக்காகவும் தானே பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு ஏதாச்சும் பண்ணீங்களா? ஒரு ரசிகனை பார்க்க போய் கூட்டத்துல நெருங்கி செத்துருக்காங்க. அவன் குடும்பத்துக்கு முப்பத்தஞ்சு லட்சம் கொடுக்குறான், ஒவ்வொரு வீட்டுக்கு அரசு வேலை கொடுக்குறேன்னு சொல்றான், மாசம் ஐயாயிரம் கொடுக்குறேன்னு சொல்றான். எதை தாண்டி அரசியலே உங்களுக்கு இல்லையா? ரொம்ப வந்து கோவப்பட்டு பேசுறாரு, பத்திரிகையாளர்கிட்ட கோவப்படுறாரு. இதை வந்து இந்த கிட்டத்தட்ட ஒரு மாசமா ஒண்ணு ஒன்றரை மாசமா இதை பத்தியே பேசிட்டு இருக்கீங்களே, வர விஷயம் இதை தாண்டி அரசியலே இல்லையா? நாடும் நம்ம நாடும் இது வந்து அரசியலே எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் கோவமா வந்து அந்த பத்திரிகையாளர்கிட்ட வந்து சாடி பேசுறாரு சீமான் அவர்கள். அது மட்டும் இல்லாம எம்ஜிஆர் அவர்கள் ரசிகரோட வந்தாரு, விஜயகாந்த் அவர்கள் ரசிகரை ஆட்சி அதாவது கட்சி ஆரம்பிச்ச உடனே மக்களை போய் சந்தி அதாவது மக்கள்ங்கிறத விட ரசிகரை போய் சந்திச்சாரு. கமல்ஹாசன் அவர்கள் ரசிகரை போய் சந்திச்சாரு, விஜய் அவர்கள் ரசிகரை போய் சந்திச்சாரு. நான் யாரை போய் சந்திச்சேன்? எனக்கு வந்து என் என்னோட கட்சியில வந்து சேர்ந்தவங்க எல்லாருமே மக்களா தான் வந்தாங்க, ரசிகர்களா யாருமே வரல அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு.